ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து என்ட்ராயிருக்காங்க. ஸோ 8 பேர் உள்ளே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வீடே வந்து கிட்டத்தட்ட 16 பேர் உள்ளே இருக்காங்க. ஏண்டா நாங்கள் பீஸ்ஃபுல்லாக வின்னர் குவாலிட்டியில் இருக்கிறவங்க எப்படி டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக லைவை போட்டு உட்காரணும்னு நினச்சா இன்னைக்கு காலிலேருந்து ஒரே டாக்ஸிக் வந்து வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சைடு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு குரூப் வந்து பேசுகிறாங்க. ஸோ விசால தான் வந்து எல்லாரும் அடிக்கிறாங்க, அடி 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 அடின்னு. ஸோ நைட்லாம் அந்த வந்து பையன் தூங்காமல் அப்படியே வந்து மேலே விட்டதை பார்த்து படுத்து கிடந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது காலேருந்து வரவங்கலாம் வந்து நீ வந்து அவளை நீ இப்படி நினைக்கலை, நீ வந்து அவளை நீ பார்க்கல அப்படின்ற மாதிரி தர்ஷிகா அன்சி தான் வச்சு அடித்து நொறுக்கிட்டாங்க. ஏன்னா அவன் விளையாடின விளையாட்டுக்கு கேள்வி எழுப்புறாங்க, அவ்வளோதானே. சரி, உள்ளே வந்த நம்ம உள்ள நிறைய பேர் வந்து ஒரு இறங்கினாங்க அப்படிங்கிறது தெரியும். அதுலேயும் சிவகுமாரும் சாச்சனாவும் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருந்தாங்க. அதில் சிவகுமார் வந்து ஒரு குடும்பமாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு ஒரு சீட்டாக இருந்தது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் இருந்தது. அதாவது நம்ம ஜாக்லின் கிட்ட வந்து நீ மாறிக்கிட்டே இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், இப்போ யார் உன் ஃப்ரெண்டு, பாவம் சௌந்தர்யா, இப்போ முத்துவா கரண்ட்டு அப்படின்ற மாதிரி ஒன்று. சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி விளையாடாமே இவ்வளோ தூரம் வந்த அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நம்ம கேட்டதெல்லாம் கேட்குறாங்க. ரயான் கிட்டே அதே தான். உனக்கு வந்து அம்மா, உனக்கு வந்து என்ன சொல்கிற அக்காவும் ஃப்ரெண்டும் ஒன்றா, எங்கே இருக்காங்க, இப்போ இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க சௌந்தர்யாவும் ஜாக்லினையும். அடுத்து நம்ம அறம் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பமாக அறுத்தீங்களே, நீங்கள் உண்மையாக அறமாக இருக்கீங்களான்னு கேட்டது முத்து வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணிருச்சு. ஓகேவா? அடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்காக ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க அந்த சீட்லேருந்து. ஸோ அது வந்து நிஜமாகவே ரொம்ப என்டர்டெய்னிங்காக தான் இருந்தது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கல அப்படி. கடைசி நான் என்ன நினச்சேன்னா சிவகுமார் தான் எழுதிட்டு வந்திருப்பார்னு நினச்சேன். பட் சிவகுமார் எழுதிட்டு வரல போல், யாரோ பப்ளிக்கோடைய கமெண்ட்ஸ், ஸோ வெளியே மெஜாரிட்டி ஆஃப் the comments வரும்ல, அதிலேருந்து சொன்ன விஷயத்தை தான் அவர் வந்து படித்து அமுக்கி கிழிச்சு போட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரியா? ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து சாச்சனா வராங்க. அவங்க வந்து ஒரு 3 பேர்கிட்ட சொல்கிறாங்க. ஒன்று சௌந்தர்யா, இவ எந்த மோடில் இருக்கான்னு யாருக்குமே தெரிய மாட்டேது, அம்பி மாதிரி இருக்கா, அன்னியன் மாதிரி இருக்கா, என்னமோ நிறைய மோட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜாக்லின் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிட்டாங்க. அருண் ரொம்ப இம்மெச்சூர்டாக இருக்கார், ரொம்ப சைல்டிஷாக இருக்கார், பட் அது பார்க்குறது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சாச்சனா வந்து அவங்களோட ரிவ்யூ சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் உள்ளே வந்ததுலேருந்து எல்லாம் வந்து பேசினது. அடுத்து கூட்டு போயிட்டாங்க திருப்பி தனியாக, யாருன்னா முத்துக்குமரன். ஸோ முத்துக்குமரன் ரொம்ப வந்து உடஞ்சி போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா காலையிலேருந்து வந்தவங்களும் முத்துக்குமரனை பற்றி பேசிட்டு தான் இருந்தாங்க. இந்த குறிப்பாக தர்ஷா குப்தாலாம் வந்து அடி அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். சரியா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு அடியில் கலங்கி போன முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா கூப்பிட்டு வந்து அம்மா ஏதாவது கொஞ்சம் நல்ல வார்த்தை 4 வார்த்தை சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவள் சிம்பிளாக சொல்லிட்டா, நானும் இங்கே குத்தம் சொல்ல தான் வந்திருக்கேன், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இன்புட் கொடுக்குறேன், அது மாதிரி உங்களுக்கு ஒரு இன்புட் முடிஞ்சால் கேட்ச் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா அந்த டாஸ்க் வந்து சில உள்ளே வந்து கூப்பிட்டு போய் விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாருக்கிட்டையும் பேசுவார்ல, அப்போ என்ன சொன்னார் உங்ககிட்ட அப்படின்னு கேட்குது சாச்சனா. என்ன சொன்னார், எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. ஆமாம், அதை நீ பண்ணியா? அதுக்கடுத்த வாரமே நீ அப்படி பண்ணுறீ. இல்லைம்மா, ராணுவ வரான் ஒரு சைடு, ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரயன் வரான், ஒரு சைடு எனக்கு எல்லாம் சுற்றி வராங்க, என்ன பண்ணுறதுன்னு சொன்னவொடனே இங்கே பாருங்கள், திருப்பி நான் இங்கே வந்து விளக்கத்தை கேட்க வரல. திருப்பி ஆரம்பிச்சிட்டார் முத்து, விளக்கத்தை கேட்க வரல. நீங்கள் செய்தது என்ன, நீங்கள் பண்ணுறது தப்பு தான், ஓகேவா? அதை நீங்கள் விட்டுருங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்கன்னா அங்கேயே முடிச்சிருங்க, ஆமாண்டா இல்லைடான்ட்டு. அதை விட்டு அதை எடுத்து அதுக்கு நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அப்படியே சுத்த விட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. செங்கலா செங்கலா டாஸ்க்லேருந்து அடுத்து இப்போ டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. மற்றபடி வேறு எந்த குறையும் இல்லை, அந்த ஒரு குறை தான். பேசுகிறத நீங்கள் கம்மி பண்ணாலே நீங்கள் வந்து டாப்பில் போயிடுவீங்க. உங்கள் ஸ்பீச்சை வந்து குறைச்சிக்கோங்கண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டா, சரிம்மா புரிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அப்பாடா, அதுக்கு ஏதாவது பேசுகிற போகிறான்னு நினச்சேன் நான், நல்ல வேலை அப்படின்ற மாதிரி. அடுத்து நம்ம விஷாலுக்கு சிவகுமார் உட்காந்து அட்வைஸை போடுறாரு இந்த மாதிரி, டேய், ஆனால் at least Sivakumar had the guts to tell openly. யாரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் இருக்கிறவங்கள போய் அப்படியே ஹக் பண்ண மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட்டாக போய் தூங்கும்போது ஹக் பண்ண மாட்டாங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டார். அப்படி இருந்தும் இல்லைடா அது அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவனும் சொல்கிறான். அது அவளுடைய ஃபீலிங்ஸு, நாங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சு வச்சுருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். இவன் திருந்த மாட்டான் போல தெரியுது. இப்போ சாச்சனா அடுத்து போய் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, நீ ஒரு ப்ளே பாய் லவர் பாய்லாம் கிடையாதுன்னு சொல்லி கலாய்ச்சி விட்டுருச்சு. இனிமேல் அவன் எப்படி பண்ண போகிறான், அதுலேருந்து டேக்கிள் பண்ணி எந்திரிப்பானாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆக மட்டும் அடி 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 விசாலத்தான் அடிச்சில்லே அப்படின்ற மாதிரி பாட்டு தான் மாடணும் போல், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.